அமிர்த்துக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிரும்.
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றி வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம். நன்றி.
66 பணிகள் எடுக்கப்பட்டு 64 பணிகள் முடிக்கப்பட்டது. மீதம் 2 தான் சார். அதுவும் ப்ராக்ரஸ்.
PROTIRUPPUR மாவட்டத்தின் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழுத்தை தலைமையேற்று நடத்த வருகை தந்துள்ள மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு உறுப்பினர்கள், மாண்புமிகு மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மொத்தம் 3 ஒர்க்குங்க சார். அதில் பயோமைனிங் ஒர்க் வந்து முடிச்சிட்டோம் சார். 10,713 எம் கியூப் மெட்ரிக் டன்னும்
கொஞ்சம் எப்போ வர கொஞ்சம் பேசிட்டு உடனே சொல்லுங்க.
சார். என்யூஹெச்எம்ல ஒரு அர்பன் பிரைமரி ஹெல்த் சென்டர்
ஓகே, பாருங்க, பாருங்க. கமிஷன் என்ன ஆயிடுச்சு? இல்ல, அந்த பைசா எத்தனை மாசம் நீங்க பெண்டிங் வச்சிருக்கீங்க? கேட்டுட்டு முடிவு கொடுத்துடலாம். ஓகே.
இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கேங்க சார். அது இன் டைம்ல முடிச்சிருவோங்க சார்.
அதர் ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் அமைதி இருங்க. அவங்க பேசுறத ஒரு ஆஃபீஸர் சொல்லிட்டு பேசுங்க. 15 CFC works.
Sir, 15 சிஎஃப்சியில் மொத்தம் 4 ஒர்க்கு ட்ரெயின் ஒர்க்குங்க சார். அதில் 2 ஒர்க்கு முடிச்சிட்டோங்க சார். 2 ஒர்க்கு நியரிங் கம்ப்ளீஷன் சார். இந்த மந்த் எண்டுக்குள்ளார முடிச்சிடுவோங்க சார். 28 டேஸ்ல வந்துடும் சார்.
ஓகே, காங்கேயம் முனிசிபாலிட்டி.